பார்வதி இருந்துட்டு ஒரு பக்கம் வந்து அமைதி தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Divya வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கனவுகளும் இல்லாமல் இப்போது எந்த ஒரு கிவ்அப்பும் பண்ணாமல் இப்போது வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் Divyaவும், இன்னொரு பக்கம் வந்து ஒரு வெக்கேஷன் மோட்லேருந்து திரும்பவும் வந்து ஒரு கம்பேக் கொடுத்து ஒர்க் மோட் அப்படின்னு சொல்லி நம்ம Kamrudinும், இன்னொரு பக்கம் அரோராவும் நம்ம கானா வினோத்தும் ரொம்ப கூலாக வந்து அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன எல்லாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து Divya. ஸோ Divya வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க ராமநாதபுரமில் வந்து ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து அவங்க ஊர்லேயே வந்து போயிருப்பாங்க போல். ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வரவேற்பு, மக்கள் வந்து பயங்கரமாக கொண்டாடின மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அங்கே வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் அவங்க வந்து சாமி வழிபட்ட விதங்கள் அது எல்லாமே வந்து கேப்சர் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போது அதில் வந்து ஒரு கேப்ஷனாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, Divya வந்து ராமநாதபுரத்துலேருந்து சென்னைக்கு எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட்டு வெறும் ஹோப்பை மட்டுமே வச்சுட்டு அங்கே வந்து போனாங்க. ஸோ இப்போது வந்து அவங்க எந்த இடத்துலையுமே கிவ் அப் பண்ணாமல் இப்போது ஒரு இடத்துல வந்து மக்களை வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பேராகிராஃப் மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி கடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு வீடியோவும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த எல்லா மூமெண்ட்ஸும் தான் வந்து அந்த வீடியோவில் வந்து இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Gana Vinoth அண்ட் அரோரா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸில் வந்து விஜய் டிவியில் வந்து வரது பார்க்க முடியுது. ஸ்டார்ட் மியூசிக்கில் Kamrudin எட்டு கண்டஸ்டன்ஸ் கிட்டே வந்து வராங்க. அதுக்கப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜோடி ஆறு வீடியில் இந்த சீசனில் வந்து வரப்போகிறாங்க. ஸோ கெஸ்ட்டாக தான் வந்து வரப்போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸோ அங்கே வந்து எடுத்துக்கிட்ட ஒரு சில ஃபோட்டோஸ் மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அமைதி தான் ஃபர்ஸ்ட்டு, ஆனால் எப்பயுமே வந்து அந்த ஒரு பவரும் அந்த அறிவும் எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி Kamrudin வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அதே மாதிரி அவர் கொடைக்கானலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்வதியோட டாகை வந்து கையில் வச்சுட்டு இருந்தார். பக்கத்தில் வந்து அவங்களும் இருந்த மாதிரி தான் வந்து தெரிஞ்சது. பட் அவங்க எங்கேயும் ஷேர் பண்ணலை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து அவர் ஃப்ரெண்டு கூட வந்து ஒர்க் மோட் ஆன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு சில ஸ்டேட்டஸ் வந்து வச்சுருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ஸ் இப்போது பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் ஒரு சில பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.